vijayakanth மறைவிற்கு தருமபுரம் ஆதீனம் இரங்கல். சினிமாவில் நடிக்கத் தெரிந்தவர், வாழ்க்கையில் பொய்யாக கூட நடிக்கத் தெரியாதவர். நடிகரும் தேமுதிக தலைவருமான vijayakanth மறைவிற்கு தருமபுரம் ஆதீனம் இரங்கல். கொரோனா தொற்று காரணமாக உயிரிழந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான திரு vijayakanth அவர்களுக்கு தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் இரங்கல் செய்தி வெளியிட்டுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆன்மீகம் கொண்ட அரசியல்வாதியும் நடிகருமான vijayakanth உடல்நலக்குறைவால் மரணம் சம்பவித்த செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்தோம். அரசியலில் நேர்மையும் ஆன்மீக பணிவும் சமுதாயத்தின் மீது இரக்க சிந்தனையும் மாற்றாரை மதிக்கும் பணிவும் கொண்ட தூய்மையான அரசியல்வாதியை, முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரை, சினிமாவில் நடிக்க மட்டுமே அறிந்தவர், வாழ்வில் பொய்மையாக கூட நடிக்க தெரியாத உத்தமர், ஆன்மீகத்தை வாழ்வில் இணைத்தே காரியம் இயற்றும் மாமனித புனிதரை தமிழகம் இழந்துவிட்டதே. நாம் மதுரையில் இருந்த காலத்தில் அவருடைய தந்தையாரினுடைய தொடர்பும் அதன் பிறகு விஜயகாந்தனுடைய தொடர்பும் சமீபத்தில் நம்மை சந்தித்து ஆசி பெற்ற பிரேமலதா வரை குடும்பமே நம்மோடு தொடர்புடையது. நம் ஆதீன பட்டின பிரவேச பிரச்சனையின் போது முதலாவதாக அறிக்கை கொடுத்து பக்கபலமாக நிகழ்வுக்கு கட்சி தொண்டர்களை அனுப்பி வைத்தவர் திரு vijayakanth. தமிழகம் நேர்மையான அரசியல்வாதியை இழந்தது, சமுதாயத்தின் இதயம் துடிப்பை நிறுத்திக் கொண்டது, ஆன்மீகம் அக்கறையுள்ளோரை தவிர்க்கப்பட்டது. அவரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் ஆறுதலை தெரிவிக்கிறோம். ஆன்மா இறையடியில் இளைப்பாற பிரார்த்தனை செய்கிறோம் என்று தெரிவித்துள்ளார்.
நூற்றுக்கால் மண்டபத்தில்
எப்பயுமே அங்கே தான் பண்ணாங்க. நேற்று ஏதோ விழா நடந்ததுனால
உடனே பக்கத்தில் ஒரு மண்டபம் கட்டி கும்பாபிஷேகம் போது அதில் அது வாத்தி சேது பிள்ளை அது மாதிரி
இல்லை, இந்த ட்ரக் யூஸ் பண்ணால் குழந்தை பேருக்கு தடையாக இருக்குது.
நூற்றுக்கால் மண்டபத்தில்
எப்பயுமே அங்கே தான் பண்ணாங்க. நேற்று ஏதோ விழா நடந்ததுனால
உடனே பக்கத்தில் ஒரு மண்டபம் கட்டி கும்பாபிஷேகம் போது அதில் அது வாத்தி சேது பிள்ளை அது மாதிரி.
இல்லை, இந்த ட்ரக் யூஸ் பண்ணால் குழந்தை பேருக்கு தடையாக இருக்குது.